சீமானை செல்லா காசு என்ற சங்கிகுரு நாயும் பிழைக்குமாடா இந்த பிழைப்பு என கேள்வி கேட்கும் தம்பிகள்ங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த அளவுக்கு கோபமாக ஒரு விஷயத்தை பதிவு செய்யணுமான்னு கேட்டால் நிச்சயமாக அந்த காணொலி பார்த்தா உங்களுக்கு அந்த அளவுக்கு கோபம் வரும் அப்படிங்கிறத மட்டும் என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். சிலர் அந்த விஷயத்தை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். முதல் கமெண்ட்டில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். எக்ஸ் வலைதளத்தில் அதை பதிவு செய்திருக்கோம். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி மீதும் எவ்வளவு பெரிய வன்மம் இருந்தால் பணத்திற்காக எதையும் செய்யக்கூடிய இந்த சங்கி குரு இந்த மாதிரி பேசுவார் அப்படிங்கிற ஒரு கோபம் எனக்குள்ளே வர ஆரம்பிச்சது. முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அவர் உக்காந்துக்கிட்டு இருக்க பேசு தமிழா பேசுங்கிற ஒரு அலுவலகம் எனக்கு தெரியும் அப்படின்னா அதுக்கு காரணம் சீமான் தான். சீமான் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கருணாவுடைய துரோகம் என்ன அப்படிங்கிறத நான் கண்ணெதிர பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதில்லை, படிப்பினை மூலயமாக தான் தெரிஞ்சுக்கிட்டது. ஆனால் கண்ணெதிர நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய துரோகம் இங்கே ஓட்டு அரசியலில் சீமானுக்கு உதவுறேன் அப்படின்ற பேரில் சீமானை பயன்படுத்தி பணம் சம்பாதித்து கொண்டு அதன் மூலயமாக ஒரு அலுவலகம் தயார் செய்து அந்த அலுவலகத்தில் சீமான் அவர்களை திறக்க வைத்து முதல் இன்டர்வியூ எடுத்து அனைத்து தமிழ் தேசிய ஆதரவாளர்களுடைய அவர்களின் மனநிலையெல்லாம் கையகப்படுத்தி வச்சுக்கிட்டு பின்னாடி பிஜேபி வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்கணுன்னே உடனே அந்த பேசு தமிழா பேசுங்கிறது கமலாலயமாக மாறி அண்ணாமலைக்கு சொம்படிக்கிற ஒரு கேவலமான வேலையை செய்து கொண்டிருக்க இந்த சங்கிகுரு சமீபத்தில் பேசியிருக்க விஷயம் என்னென்னா, சீமானுக்கு அப்பம்மா காசு வச்சுக்கிட்டு இருக்கவன் தான் ஓட்டு போடுவான், அவன் காசுக்கு வரும்போது அவன் மாறிடுவாங்கிறாரு. அதாவது பதினெட்டு இருபது வயது இருக்கக்கூடியவங்க, அதாவது சரியான ஒரு அறிவு முதிர்ச்சி இல்லாதவங்க தான் வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவாங்க, அதன் பிறகு மாறிடுவாங்க, இந்தியா தேசமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் எதுக்கு எம்பி எலெக்ஷனில் நிற்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. ஏண்டா வெண்ண, நீங்கள் கூட தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ ஒரே தேர்தலை வச்சுட்டு போகிறத விட்டுட்டு எதுக்கு மாநிலங்கள் தேர்தலில் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு இங்கே ஏதாவது ஒரு அஜெண்டாவை ப ப்ரொபகண்டா பண்ணி நாங்கள் இப்படித்தான் நாங்கள் இருக்கோங்கிறத காட்டணுன்றது, அதற்காக சீமான் அவர்களை சீண்டுவதுங்கிறது ரொம்ப ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அண்ணன் சீமான் அவர்களின் சொல்லுக்கிணங்க நம்ம ஜனநாயகவாதியாக இருப்பது மட்டும்தான் இங்கே பல பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. திருப்பி நம்ம பேச ஆரம்பித்தோன்னா ஒன்றுமே இல்லாமல் எல்லாரும் போயிடுவாங்க. இவரின் துரோகம்தான் நான் கண்ணெதிரில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். தமிழ் தேசியம் என்ற பேரில் பேசிக்கொண்டே அதே நேரத்தில் தமிழர்களுக்கு எதிராகவும் சீமானுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சி எதிராகவும் பேசக்கூடிய இந்த மாதிரியான கேவலவாதிகளை அடையாளம் கண்டு இவர்கள் பேச்சை கேட்பதே புறக்கணிக்கணும். இவர்களை மாதிரியான ஆட்கள் இனி முளைக்கவே கூடாதுங்கிற அளவுக்கு நம்ம இறங்கி வேலை செய்யணுங்கிறத மட்டும் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.